இந்த எஸ்எஸ்கேவோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு இப்போ வேற லெவல்ல இந்த அஞ்சல் இருந்துட்டு செலிப்ரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்கா. அதாவது தன்னோட சொந்த குடும்பத்துல யாருக்காச்சும் ஒரு பர்த்டேவோ இல்லை மற்ற விஷயங்கள் எதுனா வந்துச்சுனாவோ அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி எதுவுமே பண்ண மாட்டா. ஏன்னா இங்க வேலை ஆகணும் இல்லையா? அதனால அதாவது அஞ்சலியையும் கார்த்திக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க உட்கார வச்சுட்டு இருக்கிறதுக்கான காரணம் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் வந்துட்டு அந்த சொத்தை எல்லாத்தையுமே ஆட்டையா போடணும், கம்பெனி அதாவது நம்ம கௌதமோட கம்பெனியை திவாலாக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான். ஆனா அது தெரியாம ரெண்டு முட்டாளுங்களும் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் இங்க என்ட்ரி கொடுத்ததை பார்த்த உடனே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு கார்த்திகை பேசி சமாதானம் பண்ணி எப்படியாச்சும் கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது கார்த்திக் இருக்கிற நிலைமையே வேற மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னா குடிப்பாரு, இதுல வேற வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வரையும் அதில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுவும் நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் சாதகமாக போய் முடிய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு சும்மா இல்லாமல் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறாங்க. அதாவது இங்கே நம்ம கௌதமும் இலக்கியாவும் கேவலமாக பேசுறது ஒரு பக்கம், கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏற்றி விடுறது, இந்த மாதிரி அந்த டைமில் நம்ம இலக்கியாவுக்கு சரியான கோவம் வந்துட்டு அஞ்சலியை பலான்னு கன்னத்து மேலே அறையிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சி.